அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு கொடுத்த டாபிக் வந்து அல்ஹம்துலில்லாஹ் திருக்குரானில் அல்லாஹ் சூரியனின் அழிவு பற்றி அல்லாஹ் கூறியிருக்கிறது தான் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு. அல்ஹம்துலில்லாஹ். அதாவதுமா சூரியன் வந்து 4.5 பில்லியன் பல வருடங்களுக்கு முன்னாக ஒரு வாயுனால வாயு நிறைந்த கொழுந்தெறியப்பட்ட நட்சத்திரங்கள்லேருந்து உருவாகினது தான் சூரியன். அல்ஹம்துலில்லாஹ். விஞ்ஞானிகள் வந்து இந்த சூரிய மண்டலத்தை சூரியனுடைய இதயம் என்று கருதுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். சூரியன் வந்து அதனுடைய மையப்பகுதியில் வந்து அங்கு பல செயல்பாடுகள் நடக்கிறது. அதாவது வந்து தெர்மோ நியூக்ளியஸ் ஃபியூஷன் எரிப்பு செயல்பாட்டின் காரணமாகவே நம்முடைய பூமிக்கு வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் தந்து கொண்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் தஆலா நமக்கு தேவையான வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். சூரியன் வந்து தன்னுடைய அந்த வெப்பத்தை ஏற்படுத்தி கொள்வதற்காக ஹைட்ரஜன் அணுக்களை பயன்படுத்தி கொள்கிறது என்று அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகிறான். அது விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள், இது ஒரு காலகட்டம் வரை தான் சூரியனுக்கும் அழிவு இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். சூரியன் வந்து அதாவது தன்னுடைய அந்த ஹைட்ரஜன் அணுக்கள் வந்து குறைந்து விடும் பொழுது சூரியன் அதாவது ஒரு பெரிய ரெட் ஜெயிண்டாக மாறி அல்லாஹ் அக்பர் ஒயிட் கூலாக மாறி அது பிறகு இறந்து விடுகிறது. அல்லாஹ் அக்பர். அந்த காலகட்டத்தில் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் அழிக்கப்பட்டதோடு விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோள்களும் அழிக்கப்பட்டு விடுகிறது என்று இன்றைய விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அல்ல விஞ்ஞானிகள் இந்த 20ஆம் நூற்றாண்டில் கூறக்கூடிய இந்த விஷயத்தை அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் தஆலா திருமறையில் அத்தியாயம் 38 வசனம் 30, அத்தியாயம் 36 வசனம் 38 அல்லாஹ் கூறுகிறான். வஸ்ஸம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரில் லஹா ذلك தக்தீருல் அஸீஸுல் அலீம். அல்லாஹ் கூறுகிறான், சூரியன் அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட இடத்திற்கு ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இது முற்றும் அறிந்தவனுமான ஞானமுடையவனாக அல்லாஹ் சுபஹானல்லாஹ் தஆலாவினுடைய ஏற்பாடாகும் என்று தன்னைத்தானே சுற்றி கொண்டும் தன்னுடைய கோள்களை இழுத்து கொண்டும் விண்ணுலகத்தில் நீந்தி கொண்டு இருக்கிறது. சுபஹான் அல்லாஹ். அது எதுவரை அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் தஆலா ஒரு நிர்ணயித்த அந்த இடத்திற்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் அது அடைகிறதுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அது எப்பொழுது அந்த இடத்தை அடைகிறதோ அதுதான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் தஆலா சொன்ன கியாம முடியும் நாள், மறுமை நாள். இது அல்லாஹ் சுபஹான் தஆலா திருமறையில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும். அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.